பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாயிருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில thulam rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவையும் உடனே உங்ககிட்ட வந்து சேருங்க. நம்மளுடைய thulam ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. நல்ல பேச்சுக்கு சொந்தக்காரங்களாக இவங்க இருப்பாங்க. குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட நம்மளோட thulam ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நலமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுதாங்க ஒவ்வொரு நாளையும் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த காலகட்டம் ஏற்படக்கூடிய சனி சூரியன் பெயர்ச்சியின் மூலமாக காணல் நீரா மறைய போகுதுங்க. இவங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் பிரச்சனை மட்டும் நிறைந்து கிடந்த இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. திருமணம் ஆகாத thulam ராசிக்காரங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய thulam ராசிக்காரங்க சமநிலை, நீதி மற்றும் தர்மத்தை உயர்த்தி பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க மற்றவர்களுக்காக பாடுபட்டாலும் அவர்களின் வாழ்க்கை சமமாக இல்லை. நல்லவர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க, கெட்டவர்கள் ஏன் சிரிக்கிறார்கள் என்ற கேள்வி இவர்கள் மனதில் அடிக்கடி எழுந்துகிட்டு இருக்குங்க.
thulam ராசிக்காரங்க நேர்மையானவங்க, கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்பவர்கள். ஆனால் இவர்கள் சோதனைகளை அனுபவிக்கிறாங்க. கெட்டவர்கள் சிரிப்பதை போல தோன்றினாலும் அவர்களுக்கு பின்னால் கர்ம ரகசியம் இருக்குதுங்க. சனி, சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களின் கலவையால் thulam ராசியின் வாழ்க்கை அமையுதுங்க. அவர்கள் எப்பொழுதும் நியாயம் மற்றும் தவறு பற்றிய கேள்விகளை எழுப்பி சுய பரிசோதனை செய்யறாங்க. thulam ராசிக்காரங்க நல்லவங்க. ஆனா சில சமயங்கள்ல அவர்களின் நல்ல குணம் அவர்களுக்கே எதிராக மாறுதுங்க. அவர்கள் மற்றவர்களின் பழிகளையும் பாவங்களையும் சுமப்பவர்களாக தெரிகிறார்கள். அவர்கள் மற்றவர்களின் உணர்ச்சிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து மற்றவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாங்க. சமநிலை ஆன்மா தன்னுடைய நிம்மதியை மற்றவர்களுக்காக தியாகம் செய்கிறது. தியாகத்தால் தான் thulam ராசிக்காரர்களுக்கு சோதனை வருதுங்க. ஆனால் அது அவர்களை தண்டிப்பதில்லை, உயர்த்துதுங்க. நல்லவர்கள் கஷ்டப்படுவதற்கு காரணம் அவர்கள் கஷ்டத்தை நியாயமாக எதிர்கொள்கிறார்கள். கெட்டவர்கள் சிரிப்பதற்கு காரணம் அவர்களின் கர்ம கணக்கு இன்னும் திறக்கப்படவில்லை. thulam ராசிக்காரர்கள் சமாதானத்தை விரும்புவாங்க, ஒழுக்கத்தையும் பண்பையும் கடைபிடிப்பாங்க. அவர்கள் மனதை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள்ள அதிக வலிகளை சுமக்கிறாங்க. அவர்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க. ஆனா பலர் அவர்களை காயப்படுத்துறாங்க. அவர்கள் அன்பை கொடுத்து வலியை வாங்கிக் கொள்கிறார்கள். தூது, ஆலோசனை, கலை, நியாயம் போன்ற துறைகள்ல சிறந்து விளங்குவாங்க. வாக்காற்றல், நீதிமன்றம், அரசு, கல்வி, இசை, அழகுத்துறை, சமூக சேவை போன்ற துறைகள் அவர்களுக்கு ஏற்ற துறையாய் இருக்குதுங்க. பணம் தாமதமாக வந்தாலும் நிலைத்திருக்கும். சனி சோதனைகளை கொடுத்தாலும் சுக்கிரன் பாதுகாப்பார். thulam ராசிக்காரங்களுக்கு சனி வழிபாடு சிறந்த பரிகாரமா இருக்குதுங்க. சனிக்கிழமைகள்ல பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அதே மாதிரிங்க செவ்வாய்க்கிழமைகள்ல அனுமன் வழிபாடு செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, துளசி வழிபாடு செய்யுங்க. தினமும் 10 நிமிடம் மூச்சை கவனித்து தியானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் கோவில்ல பால் அபிஷேகம் செய்யுங்க. வெள்ளை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. thulam ராசி பெண்கள் நியாயமானவர்கள், வெளிப்படையான குணம் உடையவர்கள். அழகு, கலை, நேர்மை, காதல், மரியாதை ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. காதல் வாழ்க்கையிலோ குடும்பத்திலோ தாமதமான நிம்மதிதான் வரும். thulam ராசி ஆண்கள் அழகு, அன்பு, அறிவு மூன்றும் சேர்ந்த புனித சக்தி. பிறந்த வீட்டுல அமைதி வரும். ஆனா அவர்களின் மனம் மற்றவர்களுக்காக வேலை செய்யும். காதல் வாழ்க்கையில சோதனைகள் இருக்கும். ஆன்மீக பாதையில போனா வாழ்க்கை மாறும். அவர்கள் நல்லவர்களாக வாழ்கிறார்கள். thulam ராசிக்கு ஏற்ற தொழில்கள் நியாயம், சட்டம், கலை, அரசியல், துறவி, ஆசிரியர், ஆலோசனை. அவர்களின் பேச்சில் காந்த சக்தி இருக்கு.
28 வயதுக்கு பிறகு பொருளாதாரம் மேம்படும். சனி சோதனையை கொடுத்தாலும் குரு ஆசீர்வதிப்பார். குடும்பத்துல அமைதி வரும். நல்ல துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி, பார்வதி, காமாட்சி வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல வெண்மை நிற பூக்களுடன் பால் அபிஷேகம் செய்து பாலை நெய்வேத்தியமா வைத்து தீபமேற்றி அம்மன் கோவில்கள்ல வழிபாடு செய்யுங்க. சனி பகவானை சமாதானப்படுத்துவது முக்கியம்ங்க. அன்னதானம் செய்யுங்க, தியானம் செய்யுங்க. நீல நிற ஒளியை கற்பனை செய்து ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று ஜெபம் செய்யுங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபாடு செய்யுங்க. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு சென்று வாருங்கள். திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாளை வணங்கி கொள்ளுங்க. thulam ராசிக்காரங்க வாழ்க்கை ஒரு தராசு மாதிரிங்க. ஒரு பக்கம் துன்பம், ஒரு பக்கம் இன்பம் இருக்கும். இன்பத்தை அடைய நம்பிக்கை முக்கியம். கடவுள் அவர்களை உச்சிக்கு கொண்டு போக தயார்படுத்துகிறார். அவர்கள் அழும்போது கடவுள் அவர்களின் சாபத்தை கழுவுறாங்க. அவர்களின் நியாயம், நேர்மை, பொறுமைதான் அவர்களின் செல்வம் மற்றும் வலிமை. நீதியில் நடப்பவன் தாமதமாக வளர்வான், ஆனால் ஒரு நாள் எல்லாரும் அவனை தேடி வருவாங்க. சத்தியத்தோடு நின்றால் கடவுள் உயர்த்தி வைப்பார். thulam ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 6, 9, 15, 24, 33, 42. தவிர்க்க வேண்டிய எண்கள் 4, 8ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளஞ்சிவப்பு, நீலம், வெள்ளை. தவிர்க்க வேண்டிய நிறங்கள் கருப்பு, மஞ்சள், சாம்பல். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் மகாலட்சுமி அம்மன், வெங்கடேஸ்வர பெருமான். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை. அதிர்ஷ்டமான நேரம் மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை. அதிர்ஷ்டக்கல் வைரக்கல்லுங்க. அதிர்ஷ்ட விலங்கு யானை. அதிர்ஷ்ட பறவை நாரை. தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஓம் லக்ஷ்மி தேவியே நமக, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் நமோ நாராயணா. வெள்ளிக்கிழமைகள்ல மாலை நேரத்துல வீட்டுல தீபம் ஏத்தி ஓம் லக்ஷ்மியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல அலமாரியில குபேர தீபம் ஏற்றி ஓம் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது வெண்மை அல்லது இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. கிழக்கு திசையில கண்ணாடி வைத்தால் செல்வம் பெருகும். மாலையில 6 மணிக்கு பின் வீட்டுல தீபம் அணையக்கூடாதுங்க. thulam நியாயத்தின் தராசு, உண்மை பேசக்கூடிய இதயம், அழகு, அன்பு, நம்பிக்கை, இந்த மூன்றும் சேர்ந்த ஒளி. அவர்கள் ஒருபோதும் ஒருவரை கூட காயப்படுத்த விரும்ப மாட்டாங்க. மற்றவர்களின் நிம்மதிக்காக பாடுபடுவாங்க. வாழ்க்கை அவர்களை சோதிச்சாலும் கீழே விழவிடாது. அவர்கள் தெய்வத்தோடு இணையக்கூடிய சோதனையாகவே இருக்கும். thulam ராசிக்காரங்க அழுதால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். அந்த நியாயம் அவர்களை தங்கமாக மாற்றும். அவர்களின் மௌனம் கூட ஒரு தவறு. அவர்களின் வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள் தோல்வியை கொடுக்காது. அவர்களின் நியாயத்தை பேசக்கூடிய இதயம் கடவுளுடைய ஆசீர்வாதமாய் இருக்குதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா?
பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய thulam ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய thulam ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் திரும்பி வர போறாங்க. உறவு பலப்பட போகுது. தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில ஈடுபடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெற போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுது. அடுத்ததான் நம்மளுடைய thulam ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. மனம் மகிழ்ச்சி அடைய போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பண புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. அடுத்ததான் நம்முடைய thulam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எடுத்த காரியங்களை உடனே வெற்றி ஏற்பட போகுது. சில காரியங்களை தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சியின் காரணமாக உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. பழகும் நண்பர்களை எடை போட பழகிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். சூரியன் மற்றும் சனி பெயர்ச்சியால நம்மளுடைய thulam ராசிக்காரங்களுக்கு பலவிதமான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. மனசுல இருந்த குழப்பம் நீங்கி மன அமைதி அதிகரிக்க போகுது. ஆற்றல் சக்தி உயரப்போகுது. சரியான முடிவை எடுக்க போறீங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, தெளிவா நீங்க செயல்பட போறீங்க. வாழ்க்கையில ஒழுக்கம் உருவாக போகுது. நிலைத்தன்மை வரப்போகுது. பொறுப்புணர்வு அதிகரிக்க போகுது. சமூக மரியாதை உயரப்போகுது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. வியாபார முன்னேற்றம் ஏற்பட போகுது. பண நன்மை பெருக போகுது. தன் வருத்தங்களை தாங்கும் சக்தி கிடைக்க போகுது. சுய கட்டுப்பாடு அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்துல நல்லிணக்கம் வளர்ச்சி பெற போகுது. உயர் பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திறமைகள் வெளிப்பட போகுது. நம்பிக்கையுடன் செயல்படும் ஆற்றல் உயர போகுது. உடல் நலம் வலுவடைய போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. முடிவெடுக்கும் திறன் தெளிவாக போகுதுங்க. நீதிக்கான போராட்டத்துல வெற்றி பெற போறீங்க. அரசு சம்பந்தப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நண்பர்கள் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நேரத்தை மதிக்கும் பழக்கம் உருவாக போகுது. கலை திறமை வெளிப்பட போகுது. மன உறுதி வலுவடைய போகுதுங்க. புதிய முயற்சிகளை வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கை அனுபவம் மூலம் அறிவு பெருக போகுதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. உள்ளுணர்வு வளர்ச்சி பெற போகுது. சமூக தலைமைத்துவம் வெளிப்பட போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. கூர்மையான தராசு என்பதற்கேற்ப புத்தி யோசனையுடன் அதே வேளையில கவர்ச்சியாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்துக் கொள்ளும் thulam ராசிக்கார அன்பர்களே, இந்த காலகட்டம் குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அக்னியை போல சுடலாங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி கவனமா பேசுறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்குங்க. நல்ல செய்கையினால மட்டும்தான் புகழை தக்க வைத்துக் கொள்ள முடியும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்க போகுது. உங்களுடைய குடும்பத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்க அரசு துறையில பணிபுரிந்தாலும் சரிங்க, தனியார் துறையில பணிபுரிந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. பொருளாதாரம் சரளமாக கிடைக்க போகுது. உங்களுடைய புகழ் இந்த உலகத்துல நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க.
கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. மனம் ஆன்மீக வழியை அதிகம் நாட போகுதுங்க. பேசும் வார்த்தைகளை அனல் வீச போகுதுங்க. நற்செயல்கள் செய்வதில் புகழ் வளம் பெற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. thulam ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை ஊதா நிறம்ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன் வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை முல்லைங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் பணம் காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற தேவை கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில செஞ்ச பாவங்கள் எல்லாம் மறையிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணா போதுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் போல் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.